ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் mayonnaise எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mayonnaise செய்ய தேவையான பொருட்கள்: மூன்று பெரிய முட்டை, garlic paste, sunflower oil, அதுக்கப்புறம் நமக்கு வினிகர் தேவை, லைம் ஜூஸ் இல்லாட்டி இந்த ஆர்டிஃபிஷியல் லைம் ஜூஸ் எடுக்கலாம், மற்றது உப்பு, சீனி தேவை. ஒரு டீஸ்பூன் garlic paste add பண்ணிக்கொள்வோம். அதோட மூன்று பெரிய முட்டையும் ஆட் பண்ணணும். அதுக்கு பிறகு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கொள்ளலாம். ஒன்றரை டீஸ்பூன் வினிகர் சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம ஒரு டீஸ்பூன் லைம் ஜூஸ் சேர்த்துக்கலாம். மூணு முட்டைக்கு நானூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் ஆயில் எடுக்கணும். ஆயிலை தவிர மற்ற எல்லா ஐட்டத்தையும் ஒன்றா சேர்த்து பிளெண்டரில் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஃபாஸ்ட்டில் போட்டு பிளெண்ட் பண்ணிக்கொள்ளணும். அதுக்கப்புறம் அது பிளெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு பிறகு நானூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் ஆயிலை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபுல்லாக சேர்த்ததுக்கு பிறகு நமக்கு mayonnaise ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த வீடியோவில் எவ்வளோ திக்கான நல்ல mayonnaise ரெடி ஆயிருக்குன்னு சொல்லி. இப்படி mayonnaise ரெடி ஆனதும் அதை ஒரு ஈரமில்லாத ஒரு பாத்திரத்தில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பதினைஞ்சு இருபது நாள் வச்சு பாய்க்கலாம். வீட்டிலேயே இவ்வளோ சுலபமாக mayonnaise செஞ்சு கொள்ளலாம்.